வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 73 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்துங்க கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டரில் சிந்திலுப்புங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தாரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக senjiri malai டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது Coimbatore டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 250 மீட்டரில் வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. கரெக்டாக இங்கிருந்துங்க பெதப்பம்பட்டி வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் போய் சேர்ந்துக்கலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 73 சென்ட்டுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏதாவது சிறுசாக வந்து லே அவுட் போடுறவங்களுக்கு வந்து இது செட் ஆகுங்குது. ஏன்னா மெயின் வந்து இங்கேருந்து ரொம்ப பக்கங்க. கரெக்டாக ஒரு 250 மீட்டரில் வந்து நீங்கள் மெயின் ரோடு போய் சேர்ந்துடலாங்க. Coimbatore டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுங்க. அதாவது senjiri malai வழியாக போகிற மெயின் ரோடுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. உங்களுக்கு அந்த வண்டி போயிட்டுருக்கு பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. உடுமலைப்பேட்டை டு Coimbatore மெயின் ரோடுங்க. அந்த வீடுகள் தெரியுது பாருங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. உங்களுக்கு தார் ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்தில் ஒரு வீடுகளாக இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இது தார் ரோடுங்க. தார் ரோடு மட்டத்துக்கே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கம்பி வேலி போடுறதுக்கு வந்து கல் இறக்கி போட்டாங்க. உங்களுக்கு சீக்கிரம் வந்து கம்பி வேலி போட்டு கொடுத்துருவாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 73 சென்ட்டுங்க. இந்த 1 ஏக்கரா 73 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. மண்ணும் வந்து அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. ஒரு டவர் லைன் பாறைகள் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா போக்குவரத்து நிறைந்த ரோடுங்க இது. உங்களுக்கு பஸ் ரூட்டும் கூடுங்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேகோட்லிங்க தென்மிடலாக வந்து 30 அடி தடம் வந்துங்க. கூட்டுத்தடங்க 2 பேருக்கு பாத்தியம் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா மேகோட்லேருந்து கிழமையில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தடம் பாத்தியம் இருக்குதுங்க. அதாவது வந்து உங்களுக்கு தெற்கு பார்த்து வந்து தார் ரோடுங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்தும் கிழக்கு தெற்கு வடக்கு பார்த்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் தடம் வந்துருங்க. 30 அடி அகலம் உள்ள மண் தடங்க.
நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுதுங்க. ஏன்னா இங்கேருந்து மெயின் ரோடு பக்கங்க. உங்களுக்கு மெயின் ரோடு வந்து கரெக்டாக 250 மீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடவாரமாக வந்து செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 73 சென்ட்டுங்க. இதுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமியை பார்த்து பிடிச்சி வந்து மறுபடியும் விலை பேசலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. 1 ஏக்கரா 70 சென்ட்டுக்கு வந்துங்க 200 அடி தாரோடு பேஸ் வந்துருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக வந்துருங்க. வில்லேஜுக்கு வந்து ஒட்டின மாதிரி வந்துருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 73 சென்ட்டுங்க. ரேட் வந்துங்க ஏக்கர் 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் உங்கள்கிட்ட இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கொடுக்குற மாதிரி இருந்தால் 9080737097 இந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.